சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் புதியதாக 171 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டது. அதை இன்று நகராட்சி அலுவலகத்தில் சிசிடிவி கேமரா திறப்பு மற்றும் நன்கொடையாளர்கள் பாராட்டு நிகழ்ச்சி நகரமன்ற தலைவர் சுந்தரலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட எஸ்பி சந்தீஷ் கேமரா கண்காணிப்பு அலுவலகத்தை திறந்து வைத்து நன்கொடையாளர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். உடன் தேவகோட்டை டிஎஸ்பி கௌதம், நகர்மன்ற துணைத் தலைவர் ரமேஷ், நகராட்சி ஆணையாளர் கண்ணன், திமுக நகர செயலாளர் கவுன்சிலர் பாலமுருகன், கவுன்சிலர்கள், நன்கொடையாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், காவல்துறை ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள், காவலர்கள், சிசிடிவி கேமரா பாதுகாப்பு குழுவினர், நகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
TKM Periyar அவர்கள், ஆய்வாளர் அவர்கள், காவல்துறை தேவகோட்டை. நன்றி உரை இறுதியில் இருப்பவர்கள் ARS Varadarajan அவர்கள், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர், சிவகங்கை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள். வாழ்த்துரை பி கௌ துணைத் தலைவர் ரமேஷ் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள்.
ராஜன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பரசன் சார் அவர்களே, சோதி சுந்தரேசன் அவர்களே, இந்த நிகழ்வில் நடத்தி கொண்டிருக்கிற வரதராஜன் அவர்களே, எஸ்.எம். வெங்கடாச்சலம் அவர்களே, ஆர். சரவணன் அவர்களே மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள நகர்மன்ற உறுப்பினர்கள் விக்னேஸ்வரி அவர்களே, லோகேஸ்வரி அவர்களே, கமலக்கண்ணன் அவர்களே, ரேவதி அவர்களே, லாவண்யா அவர்களே, ராதிகா அவர்களே, ஐயப்பன் அவர்களே, நடத்தி கொண்டிருக்கின்ற நகராட்சி ஆணையாளர் ஆ. கண்ணன் அவர்களே, இந்த தேவகோட்டையுடைய காவல் ஆய்வாளர் TKM Periyar அவர்களே, தாலுகா காவல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய சரவணன் சார் அவர்களே, அனிதா அவர்களே, முத்தழகு அவர்களே, நித்யா அவர்களே, பிரகாஷ் அவர்களே, யானம்பாள் அவர்களே, ரத்தினம் அவர்களே, வடிவேல் முருகன் அவர்களே, பெரிய கோமதி பெரியப்பன் அவர்களே, தனலட்சுமி அவர்களே, பிச்சையம்மாள் அவர்களே, சுதா அவர்களே, அப்துல்லா அவர்களே, ஷேக் அப்துல்லா அவர்களே, திமுக நகர்கழக செயலாளர் மரியாதைக்குரிய பெரிய பாலமுருகன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வு சிசிடிவி கேமராவுக்கு வந்து நம்ம ஆரம்பிக்கணும்னா அதுக்கு வந்து பெரிய ஒரு நிதி வேணும். அந்த நிதியை வந்து யார்கிட்ட வசூல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது பெரிய நிதியை வந்து அவன் வந்து திரட்டுறது சிரமமாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த குழு வந்து நம்மளுடைய என்னை வந்து சந்திச்சு கேட்கும்போது.